தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்கள் குறைதீர் நாள் கூட்டம் நடைபெற்றது. இதில் தஞ்சை மாவட்டத்தில் செயற்கை மணல், அதாவது எம்சாண்ட், ஜல்லி, சிப்ஸ் ஆகிய கனிமங்களை உரிய ஆவணங்களுடன் எடுத்துச் செல்லும் லாரிகளை பிடித்து வழக்கு பதிவு செய்து உரிமையாளர் மற்றும் டிரைவர்களை கைது செய்யும் நடவடிக்கையில் கனிம வளத்துறை அதிகாரிகள் ஈடுபடுகின்றனர். மேலும் செயற்கை மணல், ஜல்லி, சிப்ஸ் ஆகிய கனிமங்களை உற்பத்தி செய்யும் நிறுவனங்களிடமிருந்து எடுத்துச் செல்லும் லாரிகளை பிடித்து டிரான்சிட் பாஸ், வே பர்மிட் இல்லை என்று லாரி உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள் மீது பதிவு செய்து கைது செய்யப்பட்டு அபராதம் விதிக்கப்படுகிறது. கிரஷர்களில் இருந்து செயற்கை மணல், ஜல்லி, சிப்ஸ் ஆகிய கனிமங்களை லாரிகள் எடுத்துச் செல்வதற்கு டிரான்சிட் பாஸ், வே பர்மிட் இருக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தக்கூடாது. முறையாக பில் இருந்தால் போதுமானது என்று நீதிமன்ற உத்தரவு இருக்கிறது. இந்த நிலையில் கடந்த 24ஆம் தேதி ரசீதுடன் எம்சாண்ட் ஏற்றி வந்த லாரியை தஞ்சாவூர் மாவட்ட புவியியல் மற்றும் சுரங்கத்துறை தனி வருவாய் ஆய்வாளர் சோதனை செய்து டிரான்சிட் இல்லாமல் திருடிச் செல்வதாக திருவையாறு போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைத்து வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதேபோல் கடந்த 28ஆம் தேதி திருவாரூரைச் சேர்ந்த லாரி இதே காரணத்திற்காக பிடிக்கப்பட்டு தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழக காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டது. இது லாரி உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் செயலாகும். தமிழகம் முழுவதும் 55,000 லாரிகள் இயக்கப்பட்டு வருகிறது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் 2,000 லாரிகள் இயக்கப்பட்டு வருகின்றன. மணல் குவாரிகள் மூடப்பட்டுள்ள நிலையில் எம்சாண்ட், பிசாண்ட் ஆகியவைதான் கட்டுமானத்திற்கு மிகவும் உதவிகரமாக உள்ளது. இந்த நிலையில் முறையான ரசீதுடன் எம்சாண்ட் ஏற்றி வரும் லாரிகளை பறிமுதல் செய்வது கண்டனத்திற்குரியது. இந்த நிலை நீடித்தால் எம்சாண்ட், பிசாண்ட் விலை கடுமையாக உயரக்கூடும். எனவே இது குறித்து மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி லாரி உரிமையாளர் சங்கத்தினர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
அனைத்து மாவட்டங்களில் ஏறத்தாழ 55,000க்கும் மேற்பட்ட லாரிகள் முழு நேரமாக மணல், எம்சாண்ட், ஜல்லி, பிசாண்ட் ஆகியவற்றை எடுத்துச் சென்று வியாபாரம் செய்து வருகிறோம். தற்சமயம் கடந்த ஒரு வருட காலமாக அமலாக்கத்துறை குவாரிகளில் சோதனையிட்டு வழக்கு பதிவு செய்த முதல் தமிழகம் முழுவதும் மணல் குவாரிகள் இயக்கப்படாமல் நிறுத்தி வைத்துள்ளன. தற்சமயம் எம்சாண்ட், பிசாண்ட் மட்டும்தான் கட்டுமானத்துக்கு உபயோகப்படுத்தி வருகிறது. லாரிகளில் முறையாக எந்த நிறுவனத்திலும் கிரசர்களில் எம்சாண்ட், பிசாண்ட், ஜல்லி எடுத்து வருகிறோமோ அவர்களிடம் பணம் செலுத்தி அவர்களால் வழங்கப்பட்ட GST பில்லுடன் லாரிகள் வருகிறது. ஆனால் கடந்த 24/11/2024 மற்றும் 29/11/2024 தேதிகளில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கனிம வளத்துறையினர் உச்ச நீதிமன்ற, உயர் நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காமல் முறையாக ஆவணங்களுடன் கனிமங்களை எடுத்துச் சென்ற லாரியை எம்சாண்ட் திருடி வருவதாக காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டு திருவையாறு காவல் நிலையத்தில் ஒரு லாரி மீதும் இங்கு தமிழ் பல்கலைக்கழகத்தில் ஒரு லாரி மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு லாரி உரிமையாளர், ஓட்டுநர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். தற்சமயம் நிபந்தனை ஜாமீன் வந்துள்ளார்கள். இது வன்மையாக கண்டிக்கிறோம். 2006 உயர்நீதிமன்றத்துடைய மாண்புமிகு நீதியரசர் ரவிராஜ் பாண்டியன் அவர்கள் கனிமங்கள் பாறைகளை உடைத்து கற்களை கிரசருக்கு எடுத்துச் செல்கின்ற போது டிரான்சிட் பாஸ் தேவை.
ஒரு கனிமம் கிரஷர்ல போட்டு எம்சாண்டாகவோ ஜல்லியாகவோ உற்பத்தி செய்யப்பட்ட பிறகு வேல்யூ ஆடட் குட்ஸ் உற்பத்தி செய்யப்பட்ட நிறுவனத்திலிருந்து கன்சியூமருக்கு லாரியில் எடுத்து செல்கின்ற பொழுது அந்த நிறுவனம் கொடுக்கின்ற ஜிஎஸ்டி பில் போதுமானது. No need to carry transport pass அப்படின்னு தெளிவான தீர்ப்பு. அது மாதிரிதான் தமிழகம் முழுவதும் இயக்கப்பட்டு வருகிறது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் மட்டும் கனிமத்துறை இயக்குனர் அவர்கள் லாரி தொழிலை அழிக்கின்ற நோக்கத்தோடு இது போன்று காவல் நிலையத்தில் லாரியை பிடித்து ஒப்படைத்து பொய் வழக்கு பதிவு செய்கிறார். இந்த சூழலை எடுத்தால் லாரிகள் இயக்க முடியாத ஒரு சூழ்நிலை நிலவும். எனவே கனிமத்துறை இயக்குனர் அவர்களுக்கு பதிவு தபால் மூலம் மனு அனுப்பினோம். இன்றைய தினம் பாதிக்கப்பட்ட மாவட்டம் தஞ்சாவூர் மட்டும்தான் இது நடக்குது. மாவட்ட ஆட்சித்தலைவரும் சந்தித்து மனு கொடுத்து முறையிட வந்துள்ளோம். நியாயம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். இல்லை என்று சொன்னால் போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம்.
இப்போ எந்தெந்த பகுதியிலேருந்து வந்திருக்கீங்க? என்ன
நாங்க இங்க பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருச்சி அருகாமையில் இருக்க மாவட்டத்திலிருந்து வந்திருக்கோம். நாமக்கல், திருவாரூர், தஞ்சாவூர்.
கோரிக்கையை மட்டும் சொல்லுங்க.
அதான் எங்களுக்கு வந்து முறையா உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி கனிமங்களை எடுத்து செல்லுகின்ற லாரியில வந்து டிரான்சிட் பாஸ் தேவையில்லை. உரிய ஆவணம் நிறுவனத்துல விலைக்கு வாங்கிருக்கிற ஜிஎஸ்டி பில்லே போதுமானது. ஜிஎஸ்டி அவங்களுக்கு டிரான்சிட் பாஸ் வேணும்னா நாங்க ஜிஎஸ்டி பில்ல காட்டுறோம், எந்த நிறுவனத்துல வாங்கிட்டு வந்தோம்னு. ஜிஎஸ்டி பில் பத்தாது, டிரான்சிட் பாஸ் கொடுக்க வேண்டியது கோரிக்காரன். கோரிக்காரன் மேல வழக்கு போடணும், லாரிக்காரன் மேல வழக்கு போடுறீங்க. நாங்க பணம் கொடுத்து வாங்கிட்டு வந்தோம்னா திருடன்றீங்க. லாரி உரிமையாளர் சிறையில் இருக்கார், சூசைட் பண்ணிக்கிற கேவலம் அவமானத்தை தாங்கிக்க முடியாம இருக்கார் பணம் கட்டி. ஜனநாயக நாட்டில் இதான் நடக்குமா? கொடுக்க தவறியவர் டிரான்சிட் பாஸ் தேவையில்லை. டிரான்சிட் பாஸ் கொடுத்தா நாங்க வாங்கிக்கிறோம். கோரி நிர்வாகம் கொடுக்கவில்லை, நீங்க அவங்க மேல வழக்கு பதிவு செய்யுங்க. லாரி உரிமையாளரை எந்த விதமான இடையூறும் பொய் வழக்கு பதிவு செய்யக்கூடாதுங்கிறது என்னுடைய வாதம்.
உங்க பேரு, பதவி?
செல்வராஜாமணி, தலைவர், தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர் சம்மேளனம்.
தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல எவ்வளவு லாரி வந்து இப்போ எம்சாண்ட் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க?
தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல ஏறத்தாழ ஒரு 2000 லாரி ஓடிட்டு இருக்கு. சர்வாதிகாரமாக மணல் இல்லாத ஒரு சூழலை பயன்படுத்தி கல்குவாரி கிரஷர் உரிமையாளர் சிண்டிகேட் அமைத்துக் கொண்டு ஒரு யூனிட் பி சாண்ட் எம் சாண்டுக்கு 1000 ரூபாய் உயர்த்தி இருக்காங்க. ஏழை எளியவர்கள் கலைஞர் கனவு திட்டம், வீடு கட்டும் திட்டம், மோடிஜியுடைய திட்டத்தில் பயனாளிகள் வீடு கட்ட முடியாத சூழ்நிலை உருவாகும். இந்த லாரி தொழில் அடியோடு அழிந்துவிடும். எனவே கிரஷர் உரிமையாளரை கண்டிக்கிறோம். இந்த விலையேற்றத்தை திரும்ப பெற அரசு கோரிக்கை வைக்கிறோம்.
Okay, thank you sir.